கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள ரெட்ரோ திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Welcome to IPS Finance. இது 201வது ஷோவில் அடியெடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு காரணம் நேர்களாகிய நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். உங்கள் அன்புக்கு பெரிய நன்றி. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 114 புள்ளிகள் அதிகரித்து 24,461 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 294 புள்ளிகள் அதிகரித்து 80,796 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட பற்றி டீட்டெயிலாக பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், வெற்றிகரமான 201வது ஷோ சார்.
ஆமா, நிச்சயம் வாழ்த்துக்கள் நம்ம டீமுக்கு எல்லாருக்கும்.
நிச்சயம் சார். நேர்களும் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அந்த சனிக்கிழமை அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில எல்லாருக்கும் பெரிய ஒரு நன்றிகள் விகடன் சார்பாகவும் நம்ம சொல்லிக்கலாம் சார்.
நிச்சயமா எல்லோருக்கும் நன்றி. நல்லா நல்லா நன்றி நன்றி.
எஸ் சார். இன்னைக்கு மார்க்கெட் நிஃப்டி sensex ஒரு பெரிய ஏற்றமா தெரியல, ஆனா கூட வந்து ஒரு மாதிரி border market நல்லாவே ஏறி இருக்கு.
ஆமா,
இது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்ல நிச்சயமா நான் வந்து இது ஒரு ஒரு மண்டே திங்கட்கிழமை எப்போதும் கொஞ்சம் மார்க்கெட் ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னைக்கு ஆசிய ஐரோப்பிய பங்குச்சந்தைகள், ஜப்பானிய பங்குச்சந்தை 1%, அதே மாதிரி டாய்ஷ் எல்லாமே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரீசனபிளான ஒரு அப்வர்ட் மூவ்ல தான் இன்னைக்கு வந்து ஐரோப்பிய ஆசிய பங்குச்சந்தைகள் ஓபன் ஆனிச்சு. பட் அமெரிக்க பங்குச்சந்தை அதனுடைய முன்பேற வணிகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஸோ இது வீக் பிகினிங் வந்து புல்லிஷ்னஸ் எடுத்துக்கிட்டா கூட நாளை நாளை மறுநாள் கரெக்ஷன் வரலாம். பட் செக்டர் வைஸ் பார்த்தா எல்லா செக்டரும் up, broader market 100, 200, 500 index up, advance decline ratio பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து விலை குறைந்த பங்குகளுக்கு நிகராக 2க்கும் மேற்பட்ட பங்குகளுடைய விலை அதிகரிச்சிருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். 2:1 அப்படின்னு பாக்குறோம். ஸோ ட்ரெண்ட் நிச்சயமா வந்து பேரிஷ் கிடையாது. இன்ஃபேக்ட் புல்லிஷ் ட்ரெண்ட் தான் கண்டினியூ ஆகுது. இன் ஆல் இது sensex nifty வந்து இன்னொரு 200-300 புள்ளிகள் அதிகரித்து 24,700 அல்லது 800 வரைக்கும் போறதுக்கான ஒரு ரேலி மாதிரி தான் தெரியுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ இந்த Q4 result போய் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
வேற என்னென்ன கம்பெனிகளோட ரிசல்ட் வந்திருக்குங்க?
பல நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்து பெரும்பாலும் ஆல்ரெடி வந்துருச்சு. இப்ப இன்னும் சில இது வந்துட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்றுக்கு இன்னைக்கும் சில முடிவுகள் வெளியாக இருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமானது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. இவங்களுடைய நிகர லாபம் 22% அதிகரிச்சிருக்கு, 2437 கோடி ரூபாய். அந்த நிறுவனம் 25 ரூபாய் 30 பைசா டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க பங்கு ஒன்றுக்கு. லாபம் 22% அதிகரிச்சதோட ரெவன்யூவும் 24% அதிகரிச்சிருக்கு, 31,600 கோடிக்கு மேல. பங்கினுடைய விலையும் கிட்டத்தட்ட இன்னைக்கு வணிகத்துக்கிடையே 100 ரூபாய் வரைக்கும், 95 ரூபாய்க்கு மேல வந்து அதிகரிச்சது, 3020 தாண்டியது. ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருக்கிறதுக்கு அவங்க பல காரணங்கள் சொல்றாங்க. அதுல முக்கியமா வந்து அவங்களுடைய சில ப்ராடக்ட்ஸ், அது போக அக்ரிகல்ச்சரல் இந்த டிராக்டர் அந்த செக்டர், இதெல்லாமே வந்து அதனுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு இம்பாக்டுக்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுகிறது. நல்ல புதுமையான டிசைன்ஸ் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதுவும் கொஞ்சம் வெற்றிகரமா இருக்கதா சொல்றாங்க கடந்த 2 ஆண்டுகளாக. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு கூட அது ஒரு 1000 ரூபாய் ஒட்டி இருந்த பங்கினுடைய விலை இப்ப 3000 ரூபாய், கிட்டத்தட்ட 3 மடங்கு இந்த 2 அல்லது 3 ஆண்டுகள்ல 3 மடங்கு அதிகரிச்சிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அடுத்ததா CDSL, Central Depository Services Limited. இந்தியாவில் 2 டெபாசிட்டரி தான் இருக்கு. NSDL ஒன்று இருக்கு, நேஷனல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரிஸ் லிமிடெட்னு. இன்னும் அது வந்து NSE துவங்கியது. CDSLங்கிறது மும்பை பங்குச்சந்தை துவங்கியது, Central Depository Services Limited. But அதுல வேறு சில பங்குதாரர்கள் ரெண்டுலயுமே இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. இதுல NSDL இன்னும் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத நிறுவனம். பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகக்கூடிய ஒரே டெபாசிட்டரி இன்னைக்கு CDSL தான். அதுவும் NSDL போல பல மடங்கு டிமேட் அக்கௌண்ட்ஸை வந்து உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய முடிவுகள் வெளியாயிருக்கு. Profit அவங்களுடைய நிகர லாபம் 22% குறைஞ்சிருக்குங்கிற தகவல் வந்தது. ரெவென்யூ ஃப்ரம் ஆபரேஷன்ஸும் கிட்டத்தட்ட 7%, 6ல இருந்து 7% குறைந்திருக்கிறது அப்படின்னு வந்தது. ஏன்னா இதற்கு முந்தைய காலாண்டுல பார்த்தோம்னா 240 கோடியா இருந்தது, இப்ப 224 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காரணம். ஸோ அதனால வந்து பங்கினுடைய விலையிலே ஒரு தாக்கம் இருந்தது. இன்னைக்கு வணிகத்திற்கிடையே 14 ரூபா வரைக்கும் இறங்குனதை பார்த்தோம், 1314 ரூபான்னு வந்தது. அப்கோர்ஸ் இது மாதிரி அப்பப்ப தொடர்ந்து ஒரு ஏற்றத்திற்கு பிறகு இந்த மாதிரியான கரெக்ஷன் வர்றதுங்கிறது சகஜம். அதனால வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சில முடிவுகள் வெளிவர இருக்கிறது. பாத்தீங்கன்னா நாளைக்கு ஆப்டஸ் அவங்க வந்து அஃபோர்டபுள் ஹோம் லோன் கொடுக்குறவங்க, அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடா பொதுத்துறை வங்கியினுடைய முடிவுகள், சிஜி பவர் டி முருகப்பா குரூப்பை சேர்ந்த நிறுவனம், இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள், இந்துஸ்தான் பெட்ரோலியம் குறிப்பாக HPCL இது பொதுத்துறை நிறுவனம். இந்த முடிவு வெளிவரப்போகுதா என்னன்னு தெரியல. அதை எதிர்பார்த்து இன்னைக்கு அதனுடைய பங்குனுடைய விலையை 20 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சு வணிகம் நடந்ததை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ நாளை முடிவு வந்த பிறகு எப்படி இருக்குங்கிறத நம்ம நாளை பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இதற்கு தக்க அந்த தங்க பங்குகளுடைய முடிவுகள் மாறும்.
commodity சார், கோல்டு ஏறிக்கிட்டு இருக்கு, crudeoil இறங்கிக்கிட்டு இருக்கு, என்ன சார் நடக்குது?
ஆமா, கோல்டு வந்து ஒரு கரெக்ஷன் ஆனிச்சு. அந்த கரெக்ஷனுக்கு பிறகு அதாவது $3500 தொட்டது இல்லையா நடுவுல வந்து சர்வதேச சந்தையில. அதற்கு பிறகு ஒரு இறக்கு முகத்தை சந்தித்து 3300 கீழே வந்தது, 250 கிட்ட. அந்த 250க்கு கீழே வந்தது இப்ப திரும்ப 3300 தாண்டி இருக்கிறது. $75 ஏறி 2.31% இன்னைக்கு ஏறி இருக்கு. வெள்ளியினுடைய விலையும் இன்னைக்கு 1% ஏறி இருக்கிறத பாக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு பாட்டம் அவுட் ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திரும்ப புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. தங்கத்தினுடைய விலை MCX சந்தையிலும் 2% அதிகரிச்சிருக்கு. 95,000க்கு அருகாமையில் வணிகம் நடக்கிறது. வெள்ளியும் அதே மாதிரி 95,000க்கு அருகாமையில் வணிகம் நடக்குது. கிட்டத்தட்ட 1% அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். ஆனால் கச்சா எண்ணெயினுடைய விலை இன்னைக்கு வணிகத்துக்கிடையே $56 கிட்டத்தட்ட இந்த ரீசன்ட் பாஸ்ட் இவ்வளவு லோ வந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்தது. அதனுடைய தாக்கம் இங்கேயும் நம்ம 4850 ரூபாய் அப்படின்னு பாக்குறோம். அதுதான் இன்னைக்கு கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்கிறது வந்து நம்ம இந்தியாவை பொறுத்தவரை ஒரு சாதகமான ஒரு சூழலா பாக்குறேன்.
கவர்மெண்ட்டுக்கு சார்.
நமக்கு மே இருக்கும். சிலிண்டருடைய விலையை குறைச்சாங்கல்ல, நம்ம எப்போ பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைக்கல குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிறோம்.
ஆமா.
சிலிண்டருடைய விலை குறைக்கப்பட்டது இல்லையா? இத்தனைக்கும் சிலிண்டருடைய விலையை பொறுத்த வரைக்கும் அவங்க அது நஷ்டம் இருக்கிறதா தான் சொல்றாங்க அவங்க கணக்குப்படி. பட் ஆனாலும் குறைத்திருக்கிறார்கள். சென்ற வாரம் அதை பார்த்தோம். சோ எப்பயாவது இப்படி குறைக்கும் பொழுது பாராட்டலைன்னா அப்புறம் ரொம்ப குறைக்காம விட்டுற போறாங்க.
நிச்சயம் சார்.
கரன்சி எப்படி சார் இருக்கு?
கரன்சி ரூபாய் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் டாலர் கொஞ்சம் வீக்கன் ஆயிருக்குன்னு சொல்லலாம். சர்வதேச சந்தையில வந்து யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தேன், அது வந்து கொஞ்சம் இன்னைக்கு வீக்கன் ஆயிருக்கு. அதனுடைய தாக்கம் இங்கேயும் தெரிகிறது. முன்பேற வணிகத்துல தேசிய பங்குச் சந்தையில 84.42ன்னு 17 பைசா இறக்கத்துல இருந்தது. ஸோ கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன் ரூபாயை பொறுத்தவரை.
இன்டர்நேஷனல் ட்ரம்ப் பாத்தீங்களா சார்?
என்ன?
நாடுகளுக்கு நாடுகளுக்கு தான் டேரிஃப் போட்டுட்டு இருந்தாரு. இப்போ அவங்க நாட்டுல ஹாலிவுட் படங்களுக்கே டேரிஃப் போட ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம், உங்க சீரியலுக்கு இது வரைக்கும் போடாத வரைக்கும் ரைட்டு.
வெளிநாட்டுல தயாரிச்சா
நீங்க வேற சீரியல்ல நிறைய நடிக்கிறீங்க. சீரியலை பார்த்தா வரின்னு சொல்லாம இருந்தால் ரைட்டு. பட் எல்லா சோர்சஸ் ஆஃப் ரெவென்யூ அவர் ஒருவேளை நம்ம நாட்டுல இருந்து கத்துக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு உங்க சந்தேகம் எனக்கு புரியுது.
மகிழ்ச்சி சார். வரும் வாரம் எப்படி சார் இருக்கும்? நீங்க ஒரு புல்லிஷா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
I have a feeling correction நம்ம எதிர்பார்க்கிறேன். பட் ஆனால் அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. ஏன்னா டெக்னிக்கலா மார்க்கெட் புல்லிஷா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எதிர்பாராத ஏதாவது நிகழ்வுகள் காரணமாக ஒரு இது நெகட்டிவ் ட்ரெண்ட் வந்தால் ஒழிய பெரும்பாலும் வந்து சந்தை கொஞ்சம் பாசிட்டிவாவோ அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க சார். சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குறுகிய நேரத்துல நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, நன்றி.
Thank you sir.
Love, laughter, war 2D entertainment நிறுவனத்தின் தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்க சூர்யா, பூஜா ஹெக்டே கலக்கலாக நடித்துள்ள ரெட்ரோ திரைப்படம் உங்கள் அருகாமையில் உள்ள திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.